செந்தில் பாலாஜி அவர்கள் இருந்தாரு, ஜெயிலுக்குள்ள இருந்தாரு, பல மாசமா அமைச்சராகவே இருந்தார் உள்ளுக்குள்ள.
ஆமாம், அமைச்சராக இருந்தார், ஃபைலெல்லாம் பார்க்கல. செந்தில் பாலாஜி மாதிரியான வழக்குகளில் தப்பு பண்ணவங்க வந்து அமைச்சராக இருப்ப அடம் பிடிப்பது தான் மோடி அரசோட பழிவாங்க நடவடிக்கைகளை மக்கள் மத்தியில் நியாயப்படுத்த தோணுது. இது கெஜ்ரிவாலும் பழிவாங்க நடவடிக்கை தாங்க.
கெஜ்ரிவாலும் அப்படிதான்.
நீங்கள் வந்து நான் ஒத்துக்கிறேன், பொதுமக்கள் மத்தியில் ஜெயிலில் இருந்துட்டு ஒருத்தன் எப்படி மந்திரியாக இருக்க முடியுன்றது நியாயமான கேள்வி தான். ஆனால் நம்முடைய அரசியலமைப்பு சாசனத்தை உருவாக்க மேதைகள் ஏன் அப்படி ஒரு சட்டத்தை வைக்கலன்னா, இது ரொம்ப ரொம்ப நெருக்கடியான ஒரு கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஒருத்தன் ஜெயிலில் இருந்துட்டு மந்திரியாக எப்படி இருப்பான்? அது ஜெயிலுக்கு போகிற அளவுக்கு ஒருத்தன் தப்பு பண்ணானா அவன் மந்திரியாக இருக்க முடியாது.
ம்.
அதனால் அதெல்லாம் நமக்கு தொட வேணாம். ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி சூழ்நிலையே எழாது. அப்படியே ஒருத்தன் தப்பு பண்ணியிருந்தானாலும் அவன் கைது பண்ணப்படுறதுக்கு முன்னால் அவன் பதவியை ராஜினாமா பண்ணிடுவான்னு மக்கள் அந்த காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் எது நினச்சிருந்தாங்க. இன்னும் எல்லாம் காற்றுல பறக்குது, யாருக்கும் வெட்கம் இல்லை. கூச்சமே இல்லாமல் லஞ்சம் வாங்கி ஊழல் பண்ணிட்டு இப்போ செந்தில் பாலாஜி மாதிரி ஜெயலலிதாவாலேயே ஊழல் மந்திரின்னு பணி நீக்கம் செய்யப்பட்டவர் அவர். ஸ்டாலினால் அவர் தலையில் வைத்து கொண்டாடப்படுகிறார். இன்றைக்கி அவரை தூக்கி இந்த அம்மா இவங்க ஸ்டாலின் மந்திரியாக்கி அவங்க பிடிச்சி உள்ளே போட்டு 8 மாதம் அவர் மந்திரியாக இருந்தார். அது வெட்கக்கேடு. 8 மாதம் அவர் மந்திரியாக இருந்தது வெட்கக்கேடு. ஆனால் அதே நேரத்தில் அது பழிவாங்க நடவடிக்கையாகவும் மாறிக்கொண்டு இருக்கிறது.
ம்.
ஹேமந்த் சோரன் ரிசைன் பண்ண பிறகு தான் கைது பண்ணாங்க ஜார்க்கண்ட் முதலமைச்சர். அரவிந்த் கெஜ்ரிவால் ரிசைன் பண்ண முடியாதுன்ட்டார்.
ம்.
அப்போ சிஎம்மாக இருந்துட்டு ஒருத்தன் ஜெயிலில் இருக்கலாமான்றது பெரிய பெரிய கொஸ்டினாகவே வந்தது. சட்டப்படி தப்பு இல்லை, ஆனால் நியாயப்படி அப்படின்னு கண்டுக்காமல் விட்டுட்டாங்க. அதே மாதிரி தான் செந்தில் பாலாஜியை பதவி நீக்கணும்னு இன்பதுரை போட்ட கேஸில் அதிமுக ஹைகோர்ட், மெட்ராஸ் ஹைகோர்ட்டு அதில் நாங்கள் தலையிட முடியாது, யார் மந்திரியாக இருக்குங்க முதலமைச்சரோட உரிமை அது, அதில் நாங்கள் முடிவு பண்ண முடியாது. ஆனால் மந்திரியாக இருக்க ஒருத்தர் ஜெயிலில் இருந்துக்கிட்டே மந்திரியாக இருப்பார்னா இது ரொம்ப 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 இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் மீதான மோசடி. இது நம்முடைய அரசியலமைப்பு சாசனத்தை உருவாக்கிய மேதைகள் இந்நேரம் தங்கள் சவக்குழிகளில் புரண்டு கொண்டிருப்பார்கள்னு சொல்லி தான் சென்னை உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுச்சு. அப்போ தார்மீக ரீதியில் அங்கே ஒரு கேள்வி எழுது. இதுதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கல். நாடு முழுவதும் ஊழல்வாதிகள் மந்திரிகளாக முதலமைச்சர்களாக இருக்காங்க. மத்தியில் ஒன்றும் வேறுபாடு கிடையாது. 39 மந்திரிங்க மோடி கவர்மெண்ட்டில் கிரிமினல் ரெக்கார்டு இருக்குது. உலகத்திலேயே மோஸ்ட் கரப்ட் பார்ட்டினா அது பிஜேபி தான். ஆனால் அவங்க தான் வந்து மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணுறாங்க. இருக்கக்கூடிய சிக்கல் எதிர்கட்சிகளை பழிவாங்கிறதுக்கு இது பயன்படும் என்பது தான்.